அடியார்கள் செய்யக்கூடிய மூன்று அமல்களின் கூலியை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அவைகளின் கூலி அல்லாஹ் மாத்திரம் அறிந்திருக்கிறான். அவற்றில் முதலாவது அல் அஃபு அனின் நாஸ், மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள், மனதுக்கு கசப்பான காரியங்களின் போது அந்த மனிதர்களை மன்னிப்பது. அல்லாஹு தஆலா வான்மறையில் இவ்வாறு கூறுகிறான், ஃபமன் அஃபா, யாரு மன்னிக்கிறாரோ, வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய கூலி அது அல்லாஹ்விடமே இருக்கிறது. அதுக்கு கூலி இவ்வளவுதான் என்று அல்லாஹு தஆலா மட்டிடவில்லை. வலம் யுஹத்திதில் அஜிர், கூலி இவ்வளவு என்று அல்லாஹு தஆலா வரையறையிடவும் இல்லை. அதனால் கண்ணியமான சகோதரர்களே, மனிதர்கள் நமக்கு செய்யக்கூடிய உள்ளத்துக்கு கசப்பான காரியங்களை நாம் மன்னிப்பதின் காரணமாக நமக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு வெகுமதிகளை, பாக்கியங்களை, கூலிகளை, அளவற்ற கூலிகளை நமக்கு அளிக்கின்றான். இரண்டாவது வஸ்ஸபர், பொறுமையாக இருத்தல். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களின் போதும் சிரமங்களின் போதும் பொறுமையாக இருப்பது இது லேசிப்பட்ட ஒரு அமல் கிடையாது. இந்த அமலுடைய கூலி அல்லாஹு தஆலா எது என்று கூட சொல்லவில்லை. வலம் யுஹத்திதில் அஜிர், அதனுடைய நன்மையை வரையறை இடவில்லை. அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன், பொறுமையாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய கூலி அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், அவர்களுடைய கூலி அது எண்ணப்படாத கூலி. சுப்ஹானல்லாஹ். எனவே ரமலானுடைய காலத்தில், ரமலான் அல்லாத காலத்தில் நாம் முன்னோக்கக்கூடிய சோதனைகளின் போது, பிரச்சினைகளின் போது, சிரமங்களின் போது பொறுமையாக இருப்போம். அல்லாஹு தஆலாவிடம் அவன் வாக்களித்த அந்த வெகுமதிகளை, கூலிகளை அடைந்து கொள்வதற்கு. மூன்றாவது வஸ்ஸியாம், நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா ஹதீஸில் குதுசியில் கூறுகிறான், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் அவனுக்குரியது, நோன்பை தவிர. ஃபஇன்னஹு லீ, வ அன அஜ்ஸீ பி, அந்த நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலி நானே கொடுப்பேன். இன்னொரு அறிவிப்பில் அதற்குரிய கூலி நானாகவே ஆகிவிடுவேன் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை கியாமத்துடைய நாளில் இந்த மூணு கூட்டத்தார்களையும் அல்லாஹு தாலா அழைப்பான். எப்படி அழைப்பான் தெரியுமா? அல்லாஹ்விடம் கூலி இருக்கக்கூடியவர்கள் எங்கே என்று அழைக்கக்கூடிய நேரத்தில் நோம்பாளிகளும் பொறுமையாக இருந்தவர்களும் மக்களை மன்னித்தவர்களும் அல்லாஹுவின் பக்கம் முன்னோப்பார்கள். எனவே அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் இந்த மூணு கூட்டத்திலும் அல்லாஹு தாலா ஆக்குவானாக. அல்லாஹும்ம ஜஅல்னா மின்ஹும். யா அல்லாஹ், நம் அனைவரையும் அந்த மூணு கூட்டத்தார்களில் நின்றும் உள்ளவர்களாக ஆக்குவாயாக. நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களின் போது நாம் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களாகவும், மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை, குற்றங்களை, தவறுகளை மன்னிக்கக்கூடிய தயாளத்தன்மையுள்ள உள்ளம் படைத்தவர்களாகவும் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் நோன்பை முழு உடம்பினாலும் நோட்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அளித்து, அல்லாஹு தஆலா அழைக்கக்கூடிய நேரத்தில் கியாமத்துடைய நாளில் அந்த அழைப்புக்கு பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அளிப்பாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.